சச்சா மகன் வரக்கா வரக்காடு கொண்டு போய் விட்டு கேளுங்க, முகமது என்ன என்ன விவரம் நடந்துச்சுன்னு கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. அவர் கேட்கிறார், எல்லாத்தையும் பொறுமையா ரசூலா சொல்றார். சொல்லி முடிச்ச உடனே அவர் பதில் சொன்னாரு, ஹாதன் நாமூஸ் அல்லதீ நஸலல்லாஹு அலா மூசா, வேற யாரும் இல்ல பாது, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மூசாவிடத்திலே அனுப்பி வைத்தானே அந்த நாமூஸ் தான், அந்த ஜிப்ரீல் என்ற வானவர் தான் இப்பொழுது உன்னிடத்திலேயும் வந்திருக்கிறார். கவலைப்படாத, இறைவனின் தூதராக உன்னிடத்துல ஒரு வானவர் வந்திருக்கிறார் சொல்லிட்டு அடுத்து சொன்னாரு, யாழை தனி ஃபீஹா ஜலான். அவரா பேசுறார். சொல்லிவிட்டு ரசூலாக்கு வேற எந்த மேட்டரையும் சொல்லாம, நீ தூதரா இருக்க அப்படி இப்படின்னு சொல்லாம, உன்கிட்ட மூசாட்ட வந்த அதே ஜிப்ரீல் வந்திருக்காருன்னு சொல்லிவிட்டு அடுத்து சொல்றார், யாழை தனி ஃபீஹா ஜலான், அந்த நாளில் நான் திடகாத்திரமானவனாக இருக்க வேண்டுமே. எந்த நாள்ல திடகாத்திரமா இருக்கணும் அவரா சொல்றார். லைத்தனி அகூன ஐயன், நான் உயிரோடு இருக்க வேண்டுமே. கடைசியில சொல்றார், இது யுக்ரிஜுக்க கௌமுக்க, உங்களுடைய கூட்டத்தார் உங்களை வெளியேற்றுகிற பொழுது. வெளியேற்றுவாங்கன்னு சொல்லிவிட்டு மேட்டர் சொல்லணும், சஸ்பென்ஸ் வச்சு நான் அன்னைக்கு உசுரோடு இருக்கணுமே, நான் அன்னைக்கு திடகாத்திரமா இருக்கணுமே, இன்னைக்கு உங்களை இந்த சமுதாயம் ஊரை விட்டு விளக்குமே அன்னைக்கு ரசூலா பதறி போயிட்டான். அவன் முக்ரிஜியும் என்னப்பா பேசுறிய, என்னை என்னுடைய சமுதாயம் வெளியேற்றுமா, நாட்டை விட்டு துரத்துமா, ஊர் விளக்கம் செய்யுமா, என்ன சொல்றீங்க? ரசூலா ஆச்சரியத்தோடு கேட்கிறாங்க. அப்ப முக்ரிஜியும் அவங்க என்ன விளக்குவாங்களா, என்ன வெளியேற்றுவாங்களா? அப்ப அவரு சொல்றார், இதுல ஒரு பெரிய மேட்டரா, லம் யஅதி ரஜுலுன் கத்து பிமிஸ்லி மா ஜிஅத பிஹி இல்லா ஊதிய. நீ கொண்டு வந்தத யார் கொண்டு வந்தாலும் சரி, கொண்டு வந்த எல்லாருக்கும் இதான் ரிசல்ட். நீ கொண்டு வந்திருக்கிற இந்த சத்தியத்தை யார் சொன்னாலும் அவர்கள் நோவினை செய்யப்படாமல் இருப்பதில்லை. சத்தியத்தை சொன்னா நோவினைங்கிறது கண்டிப்பா அதனுடைய ரிசல்ட், அதனுடைய விளைவு ஏற்பட்டே தீரும். அதுக்கெல்லாம் கவலைப்படாத, கண்டிப்பா நடக்கும். நான் அன்னைக்கு இருந்தோம்னா உனக்கு நல்ல உதவி செய்வேன்னாரு. இருக்கிற கூடிய கொஞ்ச நாளே மூத்தா போயிட்டார். என்னைக்கு நடக்குது இது? இன்றைய அந்த தினத்தில் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கார். என்னைக்கு என்னைக்கு அல்லாஹ் Quran ஐ இறக்க ஆரம்பிச்சான் அன்னைக்கு. என்னைக்கு நடக்குது இது? எந்த மாசத்துல நடக்குது? அந்த நடந்த காலம் எது? Quran ல வேற ஒரு வசனம் நடக்குது, இரண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனம். ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் Quran ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான்.
ஷஹ்ரு ரமலான், ரமலானுடைய மாதம், அல்லதி உன்சில ஃபீஹில் Quran, அதில் தான் Quran இறக்கப்பட்டது. என்னைக்கு நடந்துச்சு இந்த நிகழ்வு? நாம் உட்கார்ந்திருக்கிற இந்த மாசத்துலதான் இந்த நிகழ்ச்சி. கதீஜா பேசுனது, அவங்க சொன்னது, ரசூலுல்லாஹ் அங்க இருந்தது, வரக்காட்டு போனது, அவங்க உபதேசம் பண்ணது, ஜிப்ரீல் வந்து ஓதுனது எல்லாம் நடந்தது நாம் அமர்ந்திருக்கிற இந்த மாதத்தில். இந்த மாதத்தில் எந்த டேட், என்னைக்கு, எந்த நாளில்? கடைசி பத்து நாள்ல ஒரு நாள். அதை இன்னொரு வசனம் விளக்குது. ஒரு அத்தியாயத்தையே அல்லாஹ் சொல்லி விளக்குறான். தொண்ணூத்தி ஏழாவது அத்தியாயம், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர், மகத்துவம் நிறைந்த இரவிலே இந்த Quran ஐ நாம் இறக்கி வைத்தோம். அப்ப இது நைட்ல நடந்திருக்குன்னு விளங்குது. அவர் வந்து கட்டி பிடிச்சது எப்போ? காலையில பத்து மணிக்கு கட்டி பிடிக்கல, நைட்ல நடந்திருக்குது. இரவில் இறக்கி வைத்தோம். புனிதம் நிறைந்த மகத்துவம் நிறைந்த இரவில் நாம் இறக்கிறோம். ஒமா அத்ராக மா லைலத்துல் கத்ர், கண்ணியம் நிறைந்த இரவு என்றால் எது என்று உமக்கு தெரியுமா? லைலத்துல் கத்ரி ஹைரும் மின் அல்ஃபி ஷஹ்ர், கண்ணியம் மிக்க இரவு என்பது ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ், அந்த நாளில் அன்னைக்கு ரூஹ் இறங்கி வந்தார், ஜிப்ரீல் இறங்கி வந்தார். தனஸ்ஸலுல் மலாயிகத்து, மலக்குகள் இறங்குவார்கள். ஒரு ரூஹ், ரூஹ் என்று அழைக்கப்படுகிற ஜிப்ரீல் இறங்குவார். ஃபீஹா மின் குல்லி அம்ரின் தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ் ஃபீஹா பிகுல் மின் குல்லி அம்ரின் சலாம். அன்னைக்கு எல்லா பக்கம் வந்து அமைதி, சலாம், சாந்தி என்று சொல்லப்படும். சாந்தி தான் நிறைந்திருக்கும். ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், இது அந்த நாளுடைய சுபுகு வருகின்ற வரைக்கும் சலாமும் சாந்தியும் அமைதியும் நிலைத்திருக்கக்கூடிய, வானவர்களும் ஜிப்ரீலும் இறங்கக்கூடிய ஆயிரம் மாதங்களை விட சிறப்பு மிகுந்த இரவாக திகழக்கூடிய இரவுதான் கதிர் என்ற கண்ணியம் நிறைந்த மகத்துவம் நிறைந்த இரவு. அந்த இரவில் தான் இந்த திருமறை Quran உலகத்திற்கு நேர்வழி காட்டக்கூடிய சத்தியத்தையும் அசத்தியத்தையும் உலகத்திற்கு பிரித்து தரக்கூடிய அந்த வேதம் இறக்கி அருளப்பட்ட முதல் தினம் என்று அல்லாஹ் திருமறையுடைய அந்த துவக்க தினத்தை நமக்கு சொல்லித் தருகிறார். இன்னும் பல செய்திகள் அதனுடைய வரலாற்றை நாம் அறிய இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரும் நாட்களில் அதனை தொடர்ந்து பார்ப்போம்.
Tamil Nadu Thowheedh ஜமாத்தின் சமுதாய சீர்திருத்த பணிகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்த சத்திய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் எடுத்துச் சொல்வதில் தனி முத்திரை பதித்து வரும் ஒரே ஜமாத் தமிழ்நாடு Thowheedh ஜமாத். Quran உக்கும் நபி வழிக்கும் முரணாக முஸ்லிம் சமுதாயத்தில் நுழைந்துவிட்ட பல அனாச்சாரங்களையும் மூட நம்பிக்கைகளையும் அப்புறப்படுத்தி அவர்கள் இரையச்சமுடையோராக ஆக வேண்டும் என்பதற்காக பல்வேறு மாநாடுகள், மாதந்தோறும் நூற்றுக்கணக்கான பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், உள்ளரங்கு நிகழ்ச்சிகள், பெண்களுக்கான தனி நிகழ்ச்சிகள், Islam த்தை பற்றி முஸ்லிம்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை போக்கிட Islam ஓர் எளிய மார்க்கம் எனும் சிறப்பு நிகழ்ச்சிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு Thowheedh ஜமாத் நடத்தி வருகிறது. தமிழகமெங்கும் ஆடியோ வீடியோ சீடிக்கள், டிவிடிக்கள் மற்றும் பல நூல்கள் அடங்கிய இலவச நூலகங்கள் உலகமெங்கும் Islam த்தை எடுத்துரைக்க பல்வேறு தனியார் தொலைக்காட்சிகளின் மூலம் தினந்தோறும் பலதரப்பட்ட நிகழ்ச்சிகள், ரமலான் மாதம் முழுவதும் சகர் நேர சிறப்பு நிகழ்ச்சிகள், தலைசிறந்த மார்க்க அறிஞர்களின் பலவித ஆக்கங்களுடன் முஸ்லிம் சமுதாயத்தின் ஒப்பற்ற இதழ்களாக ஏகத்துவம் மற்றும் தீன்குல பெண்மணி ஆகிய மாத இதழ்கள் நாட்டு நடப்புகளை சமுதாய சிந்தனையுடன் மார்க்க நெறிமுறைகளுக்கு உட்பட்டு எடுத்துரைக்க உணர்வு வார இதழ். இது மட்டுமல்லாது எழுத்துப்பூர்வமாகவும் தொலைபேசி மூலமாகவும் சந்தேகங்களை போக்கிட தனி குழு. உலகெங்கும் வாழும் Tamil பேசும் மக்கள் எந்த நேரத்திலும் Islam த்தை பற்றி அறிந்திட W W W dot online P J dot com, W W W dot T N T J dot net போன்ற இரு இணையதளங்கள். நபி வழியில் புனித ஹஜ்ஜை நிறைவேற்றிட ஹஜ் பயிற்சி வகுப்புகள், மக்களிடையே குழப்பம் ஏற்படுத்துபவர்களை அடையாளம் காட்டுவதற்காக பல்வேறு விவாதங்கள், முஸ்லிம் சமுதாயத்திற்கே சவாலாக இருக்கும் வரதட்சணையை ஒழிப்பதற்காக பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் விழிப்புணர்வு கூட்டங்கள். இதன் மூலமாக இறைவனை அஞ்சி வாங்கிய வரதட்சணையை திருப்பிக் கொடுக்கும் சாதனை நிகழ்ச்சிகள், இலவச திருமண தகவல் திட்டங்கள் மற்றும் வரதட்சணையற்ற நபிவழி திருமணங்களை ஒருங்கிணைத்து நடத்த மணப்பந்தல்கள், குடும்ப பிரச்சினையை உடனடியாக தீர்த்திட Quran Hadhees அடிப்படையிலான ஷரியத் தீர்ப்பாயங்கள். Quran Hadhees ஐ விட்டு இந்த சமுதாயம் தடம் புரண்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழகமெங்கும் தனி மர்க்கஸ் அமைத்து வெள்ளிக்கிழமைகளில் ஜும்மா தொழுகைகள், நபி வழியை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக திடல்களில் பெருநாள் தொழுகைகள், பெருநாள் தினத்தன்று ஏழைகளை மகிழ்விக்க நோன்பு பெருநாளின் போது ஃபித்ரா எனும் தர்மத்தை திரட்டி தகுதியானவர்களிடம் ஒப்படைத்தல், ஹஜ் பெருநாளின் போது கூட்டு குர்பானி மூலம் இறைச்சி மற்றும் தோல்களை திரட்டி ஏழைகளுக்கு உதவுதல், மார்க்க அறிஞர்களை உருவாக்கிட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் Thowheedh அடிப்படையிலான கம்ப்யூட்டர் மற்றும் தொழில் பயிற்சியுடன் கூடிய இஸ்லாமிய கல்லூரிகள், உலக கல்வியுடன் மார்க்க கல்வியை போதிப்பதற்காக முதல் கட்டமாக Alfurqan nursery and primary school, மாவட்டந்தோறும் தர்பியா எனும் நல்லொழுக்க பயிற்சி முகாம்கள், பலதரப்பட்ட பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படிக்கும் மாணவ மாணவிகள் தடம் புரண்டு விடக்கூடாது என்பதற்காக ஒவ்வொரு வருடமும் கோடைக்கால பயிற்சி வகுப்புகள். இப்பயிற்சி வகுப்புகளில் இஸ்லாமிய கொள்கைகள், இஸ்லாமிய ஒழுக்க மாண்புகள் போதிக்கப்படுவதுடன் கல்வி வழிகாட்டி பயிற்சியும் நடத்தப்படுகின்றன. தமிழகத்தின் பல பகுதிகளில் நடத்தப்படும் இந்த கோடைக்கால பயிற்சி வகுப்புகளில் பாட நூல்கள், உணவு, தங்கும் இடம், மருத்துவம் போன்ற அனைத்தும் முற்றிலும் இலவசமாகவே வழங்கப்படுகின்றன. எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது தமிழ்நாடு Thowheedh ஜமாத். எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜகாத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheedh ஜமாத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு, இந்தியன் வங்கி மண்ணடி கிளை என்ற பெயரில் எடுத்து அனுப்ப வேண்டிய முகவரி தமிழ்நாடு Thowheedh ஜமாத் மாநில தலைமையகம், முப்பது அரண்மனைக்காரன் தெரு, மண்ணடி, சென்னை ஒன்று.
الله أكبر الله أكبر.